Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்திரேலியா புலப்பூச்சி டீமை இந்தியா பொறிச்சி எடுக்கும் நேரம் மிக விரைவில் வந்துவிட்டது என்றுதான் சொல்லணும். கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவரும் செம்மையாக காத்திருந்த இந்தியா vs Australia T20 முதல் match tomorrow one and only Sunday விசாகப்பட்டினத்தில் இரவு 7 மணிக்கு மெர்சலா ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் பற்றி இந்திய டீமிடமிருந்து ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வேகத்தில் மிக விரைவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல் மேட்சுக்கான விசாகப்பட்டினத்தில் MS Dhoni மற்றும் run machine captain Kohli net பிராக்டிஸில் கொலவெறியில் play பண்ணி வராங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்ல போனால் இந்திய கேப்டன் மற்றும் ரன் மிஷின் கேப்டன் கோலி வலைப்பயிற்சியின் போது ஒரு டிஃபரெண்டான ஷாட்டெல்லாம் ட்ரை பண்ணினார். அப்பர் கட், ஸ்கூப் ஷாட், கிரீஸை விட்டு 3 ஸ்டெப் இறங்கி மெர்சலா 3 சிக்ஸ் மிரட்டினார் என்றுதான் சொல்லணும். நெட் பிராக்டிஸில் விராட் கோலி ஒவ்வொரு ஷாட்டும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. அடுத்து நம்ம தல தோனி மெர்சலா கொலவெறியில் வலைப்பயிற்சியில் ஈடுபட்டார். நம்ம தல அடி ஒவ்வொன்றும் மிரட்டல் அடி போல விழுந்துச்சு. MS தோனியும் சில டிஃபரெண்டான ஷாட் ட்ரை பண்ணி கொண்டிருந்தார். நம்ம தல தோனியை பொறுத்தவரை மேட்சின் போது ஹெலிகாப்டர் சிக்ஸர் அடிப்பது குறைவு. பட் டுடே நெட் பிராக்டிஸில் 2 ஹெலிகாப்டர் சிக்ஸ் செம்மையாக மிரட்டினாரு. நம்ம தலையோட ஹெலிகாப்டர் சிக்ஸை வாட்சிங் பண்ணும்போது நம்ம சன்னி லியோனை ஹாட்டா பார்த்தா எந்த அளவுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குமோ அந்த அளவிற்கு ஹாட்டா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இது சும்மா ஃபன்னிக்கு தான். ஸ்ட்ரைட்டா கம்பேக் டு கிரிக்கெட் குள்ள போகலாம். வலைப்பயிற்சியில் மிரட்டலாக பிளே பண்ணும் இந்திய பிளேயர்கள் நாளை ரியல் மேட்ச் கைப்பிள்ளை ஆஸ்திரேலியா டீமை 100% இந்திய டீம் கைமா பண்ண போறாங்கன்னு தான் சொல்லணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, டுமாரோ மேட்சில் இந்தியா வின் பண்ணிடுவாங்க, அது வேற விஷயம். முதல் T20 மேட்சில் hitman Shikhar Dhawan, MS Dhoni and Virat Kohli இதில் யார் மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்க என்றும், டுடே நெட் பிராக்டிஸில் கொலவெறியில் பிளே பண்ணி வரும் நம்ம MS Dhoni மற்றும் ரன் மிஷின் கோலியை பற்றி உங்க ஆப்ஷனை சக்கு சிக்கு சக்கு சிக்குன்னு மின்னல் வேகத்தில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.